வணக்கம். Dina Kuyil செய்திகள். ராமேஸ்வரம் உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தின் முன் இருபிரிவு வழக்கறிஞர்கள் மோதல், போலீசில் புகார். ஒன்றிய அரசு சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்துள்ள முப்பெரும் சட்ட திருத்தங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக நீதிமன்ற பணி புறக்கணிப்பிலும் வழக்கறிஞர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஒன்றிய அரசு பொதுமக்களுக்கு விரோதமாக சமஸ்கிருதத்தில் கொண்டு வந்துள்ள முப்பெரும் சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வலியுறுத்தி ராமேஸ்வரம் வழக்கறிஞர் சங்கத்தினரும் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதுடன் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கடந்த 4ஆம் தேதி ராமேஸ்வரம் தலைமை தபால் நிலையம் முன்பு ராமேஸ்வரம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் டோம்னிக் ரவி தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கைகளை நிறைவேறும் வரையில் போராட்டம் தொடரும் என்று அறிவித்துள்ள வழக்கறிஞர்கள் ஒன்றிய அரசு உடனடியாக இந்த விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதனிடையே நேற்று பாஜக மற்றும் இந்து முன்னணியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் தாங்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என்றும் வழக்கம்போல் தாங்கள் நீதிமன்ற பணிகளை தொடர உள்ளதாகவும் தெரிவித்து திடீரென நீதிமன்றத்துக்கு வந்தனர். இவர்களுக்கு ஆதரவாக வழக்கறிஞர் அல்லாத பாஜக மற்றும் இந்து முன்னணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ராமேஸ்வரம் வழக்கறிஞர் சங்க வழக்கறிஞர்களை தாக்கியதாக கூறப்படுகிறது. போலீசார் தடுத்து நிறுத்தி இரு பிரிவினரையும் கலைந்து செல்ல வைத்து அப்பகுதியில் ஏற்பட்ட பதற்றத்தை தணித்து அமைதியை ஏற்படுத்தினர். இது தொடர்பாக இரு தரப்பினரும் போலீசில் புகார் அளித்ததை தொடர்ந்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது குறித்து மூத்த வழக்கறிஞர் டோம்னிக் ரவி கூறுகையில்,
ஒன்றிய அரசு ஏற்கனவே இருந்த ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் போன்ற பழைய சட்டங்களை மாற்றுவதாக கூறிக்கொண்டு சமஸ்கிருதத்திலே பெயரை மட்டும் மாற்றிவிட்டு உள்ளே எந்த மாற்றங்களையும் செய்யாமல் ஒரு சில பிரிவுகளில் இந்த நாட்டு மக்களை மிகவும் வேதனைக்கும் மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சி செய்கின்ற வகையிலே இந்த பொதுமக்கள் மீது எதேச்சதிகார அதிகாரத்தை புகுத்தி இருக்கின்றதை கண்டித்து மாநிலம் தழுவிய அளவிலே வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய போராட்டத்தினை இந்த மூன்று புதிய சட்டங்களையும் வாபஸ் பெற கோரி போராட்டம் நடத்தி வருகின்றோம். அதில் நீதிமன்ற புறக்கணிப்பு பணியையும் ராமேஸ்வரம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் பிஜேபியை சார்ந்த இந்துத்துவ அமைப்பை சார்ந்த ஒரு சில வழக்கறிஞர்கள் 2 பேர் 3 பேர் மட்டும் நீதிமன்ற புறக்கணிப்பு, வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தீர்மானங்களை மீறி நீதிமன்றத்திற்குள் சென்றதை நாங்கள் கண்டித்தோம். அதற்கு அவர்கள் பிஜேபியை சார்ந்த, ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்த, இந்து முன்னணி சார்ந்த ரவுடிகளை, குண்டர்களை இன்று ராமேஸ்வரம் நீதிமன்றத்திற்கு 40 மேற்பட்ட நபர்களை அழைத்து வந்து அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி எங்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த முற்பட்டனர். அதனை காவல்துறையினர் முன்னின்று தடுக்காவிட்டால் எங்கள் மீது மிகப்பெரிய ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கும். அதனை கண்டித்து நாங்கள் அந்த கொலைவெறி கும்பல் மீது, இந்துத்துவ அமைப்பை சார்ந்த வழக்கறிஞர் மீது காவல்துறையிலே புகார் அளித்திருக்கின்றோம். மாநில அரசு உடனடியாக இந்த விஷயத்திலே தலையிட்டு ரவுடித்தனம் செய்கின்ற இந்துத்துவ அமைப்பை சார்ந்த, பிஜேபியை சார்ந்த வழக்கறிஞர்கள் மீது, குண்டர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ராமேஸ்வரம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன்.